சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அறிவித்திருக்கக்கூடிய தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் 2 TNTET paper 1 and 2. So இந்த எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸோ நாளையோடு உங்களுக்கு முடிவடைகிறது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடிட் ஆப்ஷன் ஒரு 3 நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக இதற்கு தேர்வு சொல்லி பார்க்கும் பொழுது நவம்பர் 15, அதே மாதிரி 16. ஸோ இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த TNTETல நம்ம ஜாபுக்கு போறதுக்கான ஒரு தகுதி தேர்வாக இந்த தேர்வை நடத்துறாங்க. 82 மதிப்பெண் எடுத்தா போதும், நம்மளுக்கான அரசு பணிக்கு அடுத்த தேர்வுக்கு நம்ம தயாராகிக்கலாம். ஒன் டைம் மட்டும்தான், லைஃப் டைம் சர்டிபிகேட் கொடுத்துறாங்க. ஸோ அப்படி இருக்கிற இந்த TNTETல இருக்கக்கூடிய நாட்கள்ல ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செஞ்சுக்கணும், தங்களுக்கான வெற்றியை பெற வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வுல ஒவ்வொரு ஆசிரியர்களும் வீட்டில் இருந்தபடியே, ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர் என்ன செய்றாங்க, அரசு பணி வேணும் முயற்சி எடுத்தாலும் தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய சூழ்நிலை, இல்லத்த அரசிகளாக. ஸோ இதே மாதிரி தங்களுடைய நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஜாபுக்கு போயிட்டு வந்து படிக்கணும், ஃபேமிலியை பார்த்துட்டு படிக்கணும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு ஆசிரியர்களும் 82 மதிப்பெண் பெற்று வீட்டில் இருந்தபடியே தனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி எதை படிக்கணும், அதை எப்படி படிக்கணும், அந்த ஸ்ட்ராட்டஜி தான் உங்களுக்கான வெற்றியை உருவாக்கி தரக்கூடியதை. அதை சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுக்குது. ஸோ அதற்காக சுபிக்குழுவானது இன்றிலிருந்து அப்ளிகேஷன் டேட் முடியக்கூடியதனால இன்றிலிருந்து all in one study material, all in one study material கோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கோர்ஸ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த all in one study material இந்த கோர்ஸோட ஃபுல் டீடைல் என்ன, அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த வீடியோல நம்ம மெயினா பார்க்கக்கூடிய தகவல், இந்த all in one study material கோர்ஸ்ல இந்த TNTETல வெற்றி பெறுவதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து அடுத்து நம்ம என்ன செய்யணும், அதை படிச்சுட்டு தேர்வை எழுதுவதற்கு ஒரு டெஸ்ட் பேஜ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா Question Bank. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிரியேட் பண்றோம். ஸோ இது மட்டும் போதுமா? ஆனா TRBல இதற்கு முன்பு எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க, ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல கொடுக்கறது தான் all in one study material course. So இது ஒரு ஆசிரியருடைய கையில் இருந்துச்சுன்னா தங்களுக்கான அரசு பணி உறுதி, அந்த உறுதிக்கு தேவையான வெற்றி 82 மதிப்பெண்ணை பெற்று அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வுல நம்ம என்ன செய்யலாம், சக்சஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு தொடக்கமாக இது இருக்கும்.
ஸோ முதல்ல இந்த டெட் எக்ஸாமிற்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம், இந்த பாடத்திட்டம் 2023ல சாரி 22ல நடைபெற்ற டெட் எக்ஸாம்ல கொடுத்த சிலபஸ் தான் அப்படியே இப்போ ஃபாலோ பண்றாங்க. அப்போ புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள அந்த சிலபஸை ஃபாலோ பண்ணி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட 150 ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த டெட்ல பாஸ் ஆகி அடுத்து வந்த எஸ்ஜிடி நியமன தேர்வுல அவங்களுக்கு ஃப்ரீ கோர்ஸே நம்ம பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த அளவிற்கு இப்பயும் பயன்படுத்தக்கூடிய இந்த டெட் எக்ஸாமையும் பயன்படுத்தக்கூடிய ஆசிரியருக்கு அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வுக்கும் உங்களுக்கு சுபிக்குழுவானது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அப்ப 150 ஆசிரியர்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பயன்படுத்த போறோம். அப்ப இந்த all in one study material கோர்ஸ்ல first உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும், முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 6thல இருந்து 12th வரைக்கும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல். அப்ப என்னென்ன புத்தகம் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம்? ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு 30 வினாக்கள் தமிழ்ல இருந்து கேட்கிறாங்க. ஸோ அந்த 30 வினா தமிழுக்கு நம்ம 5 புத்தகம் கொடுக்குறோம். 5 புத்தகத்துல முதல் புத்தகமானது 6thல இருந்து 8th வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இரண்டாவது புத்தகம் 9thல இருந்து 10th வரைக்கும் இருக்கும். மூன்றாவது புத்தகம் 11th and 12th இருக்கும். நான்காவது புத்தகம் இலக்கணம் முழுமையும், ஐந்தாவது புத்தகம் மொழித்திறன் பயிற்சி முழுமையும் சொல்லி 5 புத்தகம். ஏன்னா இந்த இலக்கணம் மொழித்திறன் பயிற்சி தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட 50% வினாக்கள், 15க்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து கேட்கக்கூடிய பகுதி. அதனால இலக்கணத்தை தனியாகவும் மொழித்திறன் பயிற்சியை தனியாகவும் கொடுத்துட்டோம். அப்ப உரைநடை, துணைப்பாடம், செய்யுள் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 புத்தகத்துல இருக்கக்கூடிய அளவிற்கு 5 புத்தகம் தயார் பண்ணி உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 4 புத்தகம். இதுல கிராமர்ங்கிறது ரொம்ப முக்கியம்னால அதற்கு தனியா ஒரு புத்தகமும், 6thல இருந்து 8th வரைக்கும், 9th 10th ஒரு புக்கு, 11th and 12th ஒரு புக்குன்னு 4 புத்தகமானது இங்கிலீஷுக்கு நம்ம கிரியேட் பண்றோம். கிட்டத்தட்ட 30 வினாக்கள் இங்கிலீஷு, அதற்கான ஒர்த்து இந்த புத்தகத்துல இருக்கும். அடுத்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2 தொகுதி நம்ம கொடுக்குறோம். மேக்ஸ்ல நம்மளுடைய சிறப்பு என்ன சொன்னா இதற்கான பிராக்டிஸ் கிளாஸ் நம்ம யூடியூப்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அது போக டாபிக் வைஸா இதை பிரிச்சுட்டோம். பிரிச்சு அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய தகவலை டாபிக் வைஸா மேக்ஸை உங்களுக்கு மெட்டீரியலாகவும் கொடுக்குறோம், பயிற்சியாகவும் கொடுக்குறோம்.
அடுத்து சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 6 புத்தகம். இந்த 6 புத்தகத்துல 6th 7th ஒரு புத்தகம், சரியா? 8th வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தகம், 9th ஒரு புத்தகம், 10தோட கண்டென்ட் ஒரு புக்கு, 11th ஒரு புக்கு, 12th ஒரு புக்குன்னு கிட்டத்தட்ட 12 வகுப்பு வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், 6 புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதே போல சைக்காலஜிக்கு ஒரு புத்தகமும் கொடுக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ஆசிரியர்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 18 புத்தகம் உங்க கையில இருக்கும். அடுத்து சோசியல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிஸ்டரிக்கு 4, எக்கனாமிக்ஸுக்கு 2, ஜியாகிரபிக்கு 1, பாலிட்டிக்கு 1. ஸோ இவங்களுக்கும் 18 புத்தகம். ஆக மொத்தத்துல ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு 18 புத்தகம். இந்த 18 புத்தகத்தையும் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறோம். ஸோ இந்த புத்தகத்தை ஃபாலோ பண்ணி அடுத்து நம்ம என்ன செய்யறோம், ஆசிரியர்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல ஒரு குரூப் நம்ம கிரியேட் பண்றோம். மொபைல் ஆப்ஸ்ல குரூப் கிரியேட் பண்ணி இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு டாபிக்கையும் நீங்க படிக்கிறீங்க. இப்ப 6th எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் 1 படிக்கிறேன், 6th term 1 படிக்கிறீங்க, அதுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்ல இருக்கும். டேர்ம் 2 படிக்கிறீங்க, அதுக்கு ஒரு கொஸ்டின்ஸ். இப்ப 11th and 12th போயிருங்க, 9th 10th major சயின்ஸுக்கு அதே மாதிரி சோசியலுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடம் வாரியாக கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்ப இந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க படிச்சுட்டு அந்த மெட்டீரியல் கூடிய கொஸ்டின்ஸ் இந்த மொபைல் ஆப்ஸ்ல நம்ம கொடுத்துட்றோம். அது ஆன்லைனாக இருக்கும். ஓபன் பண்ணி OMRல எக்ஸாம் எழுதுறீங்க. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு. அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Question Bank நம்ம கொடுத்துறோம். கிட்டத்தட்ட 40,000 கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு வந்துடும். அது போக டிஆர்பில ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இதை ஃபுல்லா ஒரே இடத்துல கொடுக்கறது தான் all in one study material course. இதை நீங்க புக்கை படிக்கிறீங்க, கொஸ்டின் பேங்கை ஒர்க் அவுட் பண்றீங்க, டெஸ்ட்டை எழுதி பார்க்குறீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒரு half an hour 1 hour time கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ இந்த பேட்டர்ன்ல நீங்க பயன்படுத்தும் பொழுது 82 மதிப்பெண் என்பது எளிமையாக எடுக்க முடியும். ஸோ இன்றிலிருந்து இந்த all in one study material course குரூப்பானது நம்ம கிரியேட் பண்றோம். கிரியேட் பண்ணி அதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், புத்தகத்தை ஆசிரியருக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதற்கான மொத்த தொகைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 5,000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிறோம். சுபைக்குழுவை தொடர்பு கொண்டு இதற்கான தொகையை கட்டி நீங்க ஜாயின் பண்ணி, இப்படி ஜாயின் பண்ணும் பொழுது என்ன இருக்கும்னா, இந்த மேக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் இங்கிலீஷு இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பயிற்சி இருந்தாதான் பண்ண முடியும். அப்ப மேக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பயிற்சியில கொடுக்கக்கூடிய சம்ஸ் தான் உங்களுக்கு டெஸ்டா இருக்கும். அந்த டெஸ்டுடைய கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். அப்ப வீட்டிலிருந்தே நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு தெளிவாயிரும்.
உங்களுக்கு டவுட் இருந்தாலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அதே பேட்டர்ன் தான் இங்கிலீஷுக்கும். நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் என்பது உங்களுக்கு அனைத்து தகவல்களும் அதுக்குள்ள இருக்கும். ஒன் பை ஒன்னா அதை மட்டும் பாருங்க. அடுத்து கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பாருங்க. இது போக PGTRB exam முடிஞ்சோன்னே அடுத்து 1 மந்த் உங்களுக்கு இருக்கு. இந்த 1 மந்த்ல ரிவிஷன் உங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். இந்த ரிவிஷன்ங்கிறது டிஆர்பி பேட்டர்ன்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸோட பயிற்சியும் நம்ம அடுத்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்க டோட்டலா ஒரே இடத்துல பயன்படுத்துவதற்கு இந்த கோர்ஸை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், டிஆர்பி எக்ஸாம் வர்ற வரைக்கும் உங்களுக்கு டெட் எக்ஸாம் நடக்கிற வரைக்கும் இந்த கோர்ஸை நம்ம கொண்டு போவோம். சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுக்கான வெற்றியை உரித்தாக்கிக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.